அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தமிழ்நாடு கலை இலக்கிய இந்த முகாமில் இந்த மேடையில் வருவது இரண்டாவது முறை. முதல் முறையாக நான் வந்தது குளச்சல் மு. யூசுப் அவர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது, மொழிபெயர்ப்பிற்கான சாகித்ய அகாடமி விருது கிடைத்த போது அவர்களுடைய நூல்களை பற்றிய ஆய்வுரையை வழங்குவதற்காக இந்த மேடைக்கு வந்திருந்தேன். இன்று உண்மையிலே பெரும் மகிழ்ச்சி, என்னுடைய மொழிபெயர்ப்பிற்கான ஒரு அங்கீகாரத்தை இந்த மேடை வழங்கி இருக்கிறது என்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்ல இந்த இடத்துல நான் நன்றி சொல்ல விரும்புகிறது, இந்த புத்தகத்தை எனக்கு மொழிபெயர்ப்பிற்காக தந்தவர் நம் குளச்சல் மு. யூசுப் அவர்கள். உண்மையிலேயே என்னுடைய மொழிபெயர்ப்பிற்கான காலடி தடம் பதிந்தது அவருடைய மொழிபெயர்ப்பிற்கான அவருடைய செலெக்ஷனில் இருந்து தான். முதல் என்னுடைய மொழிபெயர்ப்பை விவேகானந்தம் என்கிற நாவல் கேரளாவில் எஸ். சுஜாதன் அவர்கள் எழுதியது. அதையும் யூசுப் அவர்கள் தான் தந்தார்கள். இரண்டாவது மொழிபெயர்ப்பும் இந்த எனது ஆண்கள் என்கிற நூலை அவர்கள்தான் எனக்கு அனுப்பினார்கள். முதல் முறையாக இதை பற்றி பேசும்போது, நான் உங்களுக்கு இந்த நூலை அனுப்புகிறேன், நீங்கள் படித்து பார்த்துட்டு உங்கள் வீட்டில் எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் இதை மொழிபெயர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. உண்மையிலேயே அந்த சொல்லிலேயே நிறைய விஷயங்கள் மறைமுகமாக சொல்லப்பட்டது. நான் படித்து பார்த்துட்டு, சார் நான் இதை மொழிபெயர்க்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மொழிபெயர்ப்பை எடுத்தேன். தொடர்ச்சியாக என்னுடைய பெரும் நன்றியை எப்போது எந்த மேடையாக இருந்தாலும் குளச்சல் மு. யூசுப் அவர்களுக்கு என்னுடைய முதல் நன்றியை நான் இந்த இடத்திலும் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். இரண்டாவதாக இந்த நூலை வெளியிட்ட காலச்சுவடு பதிப்பகம் எப்போதும் மாற்று சிந்தனைகளையும் மாற்று சிந்தனையாளர்களையும் அங்கீகரிப்பதில் காலச்சுவடு பதிப்பகம் மிக முக்கியமான பதிப்பகமாக இருக்கிறது. காலச்சுவடு பதிப்பகத்திற்கும் என்னுடைய நன்றி. மூன்றாவதாக மிக முக்கியமான நன்றியை சொல்ல வேண்டியது நளினி ஜமீலா அவர்கள். நளினி ஜமீலா அவர்களுடைய முதல் சுயசரிதையே நளினி ஜமீலா என்கிற பெயரில் வெளிவந்தது. அதை மொழிபெயர்த்தவரும் குளச்சல் மு. யூசுப் அவர்கள்தான். தன்னுடைய வாழ்க்கையினுடைய பல பகுதிகளை அவர் அதில் பதிவு செய்திருப்பார். அதனுடைய இரண்டாவது பகுதியாகத்தான் இந்த எனது ஆண்கள் என்கிற நூல் அவர் எழுதியிருக்காங்க. இந்த எனது ஆண்கள் என்கிற நூலில் அவர் சந்தித்த ஆண்களை பற்றிய சிந்தனைகளை அவர் அதில் கொண்டு வந்திருக்கிறார். மூன்றாவதாக இன்னொரு புத்தகம் கூட ஒரு பாலியல் தொழிலாளியினுடைய காதல் கதை என்கிற புத்தகம் ஒன்றை எழுதியிருக்கிறார். இப்படியாக மூன்று புத்தகங்கள் தன்னுடைய வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை சொல்லக்கூடியதாக அவர் எழுதியிருக்கிறார்.
ஒரு பெண் இன்று கூட நாம் பார்த்துட்டோம் அப்படின்னா பாலியல் தொழிலாளி, விபச்சாரி என்கிற சொல் ஒரு பெண்ணை மையமிட்டதாக தான் இருக்கிறது. நீங்கள் ஆதி காலத்தில் நம்ம கிறிஸ்துவனுடைய இதிலேயே பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு விபச்சாரி வருவாங்க, அவர்களை வந்து கல்லால் எறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது இயேசு தரையில் பார்த்து அப்படியே எழுதிட்டு இருப்பாங்க, உங்களுள் பாவம் செய்யாதவன் முதல் கல் எறியட்டும் அப்படின்னு சொன்னதாக வந்து பைபிள் சொல்லுது. அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் விபச்சாரி என்கிற சொல் தான் இருக்குதே தவிர விபச்சாரன் என்கிற சொல்லை அரிதிலும் அரிதாக இப்போது இருக்கக்கூடிய சில இடங்களில் நாம் கேட்க முடிகிறதே தவிர பாலியல் தொழிலாளி என்றாலே ஒரு பெண்தான் என்கிற ஒரு பிம்பம் இந்த சமூகத்தில் கட்டமைக்கப்படுகிறது. ஒரு முறை வைக்கம் முகமது பஷீரிடம் ஒரு கேள்வி கேட்டாங்களாம், பெண்கள் ஏன் விபச்சாரிகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு. அதுக்கு பஷீர் அழகான ஒரு பதிலை சொன்னாராம், ஆண்கள் இருப்பதாலும் இருக்கலாம். உண்மைதானே? ஒரு ஆண் இல்லாமல் ஒரு பெண்ணால் பாலியல் தொழிலை செய்து விட முடியுமா? ஆனால் எந்த இடத்திலும் ஆண் குற்றவாளியாக சுட்டிக்காட்டப்படுவதே இல்லை. ஒரு பெண் தன்னை பாலியல் தொழிலாளி என்று இந்த சமூகத்திற்கு அறிவித்தது என்பதே அந்த பெண்ணினுடைய மிகப்பெரிய தைரியமாக நான் பார்க்கிறேன். அந்த வகையில் நளினி ஜமீலா அவர்கள் இதுதான் என்னுடைய வாழ்க்கை என்று அப்பட்டமாக அத்தனை பேர் முன்னாடியும் தன்னுடைய வாழ்க்கையை அப்படியே புத்தகமாக திறந்து காட்டியிருக்கிறார். உண்மையிலேயே அவர் சொல்லும்போது முதல் நூலில் அவருடைய குளச்சல் மு யூசுப் அவர்கள் மொழிபெயர்த்த நளினி ஜமீலா என்கிற நூலில் சொல்லியிருப்பார்கள், அவங்க ஒரு நபரை காதலிப்பார்கள். காதலித்த நபர் விட்டுட்டு போயிடுவார். அவருடைய நண்பரை திருமணம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம். ஏன்னா காதலித்த நபருக்காக வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க. அந்த நபர் போயிட்ட உடனே வேற என்ன பண்ணுறது, திருப்பி வீட்டுக்கும் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பரை திருமணம் செய்வார்கள். நண்பரை திருமணம் செய்த அந்த இவருடைய கணவனாக வந்தவன் அவ்வளோ பெரிய குடிகாரன், எல்லா போதை பழக்கங்களுக்கும் அடிமையானவன். 2 குழந்தைகள் பிறந்ததற்கு பின்பு அவன் இறந்து போகிறான். என்ன செய்வது, அடுத்து தான் வேலைக்கு செல்லணும் அப்படின்னு நினைக்கும் போது அவர்களுடைய மாமியார், எனக்கு நீ ஒரு நாளைக்கு வந்து 5.5 ரூபாய் கொடுத்தாதான் உன் குழந்தைங்களை பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் எழுதுவார்கள், எனக்கு அதிகபட்சமாக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எனக்கு கிடைக்கிறதே 5 ரூபாய் தான், நான் என்ன செய்கிறது அப்படின்னு யோசிக்கும்போது தோழி ஒருவர் மூலமாக அவர் பாலியல் தொழிலென்றே தெரியாமல் அந்த வாழ்க்கைக்குள்ளாடி நுழைகிறார். முதன் முதலாக ஒரு ஆணை சந்திக்கிறார். அந்த ஆண் வந்து நல்ல சந்தன குறி போட்டு கேரளாவினுடைய ஸ்டைலில் நல்ல பட்டு வேட்டியெல்லாம் கட்டிட்டு அழகாக வர்றாங்க.
இவங்க உண்மையிலே அந்த நபர் மீது காதல் கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு அன்னைக்கே தான் முதன்முறையாக அந்த தொழிலுக்குள்ளாடி போகிறாங்க, காதல் கொள்கிறார்கள். ஆனால் இரவு முழுவதும் தன்னோடு இருந்த அந்த ஆண் அடுத்த நாள் காலையில் இந்த வெளி உலகத்திற்கு தன்னை ஒரு பாலியல் தொழிலாளி என்று அறிவித்த அந்த ஆண் யார் என்றால் அவன்தான் காவல் அதிகாரியாக இருந்திருக்கிறான். அடுத்த நாள் காலையில் இவன் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இப்படி ஒரு இடத்துல ப்ராஸ்டியூட் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகைக்காரங்களையும் காவலர்களையும் எல்லாரையும் வச்சு அவ்வளவு, அதாவது முதன் முதலாக வாழ்க்கைக்குள் நுழைந்த அன்றைக்கே தான் ஒரு பாலியல் தொழிலாளின்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க அறியப்பட்டது ஒரு ஆண் செய்த துரோகத்தால் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்க்கையை வந்து தொடங்குவார்கள். இந்த எனது ஆண்கள், ஒரு பாலியல் தொழிலாளி எனது ஆண்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாங்க அப்படின்னா நம்மளுடைய பொது புத்தியிலேருந்து நமக்கு தோணும், இந்த பெண் எல்லாரையுமே இந்த ஆண்கள் எல்லாம் மோசம்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக கிடையாது. நளினி ஜமீலாவினுடைய எனது ஆண்களை படித்து பார்த்தீங்கன்னா இந்த ஜமீலாவுக்கு அவர்கள் காதலிக்கக்கூடிய அளவிற்கு விருப்பமான ஆண்களும் தன்னுடைய கஷ்டத்தில் உதவி செய்த ஆண்களுக்கெல்லாம் நன்றி சொல்லக்கூடிய ஒரு மனநிலையும் அவர் அதில் பதிவு செய்திருக்கிறார். எனது ஆண்கள் என்றால் என்னை நேசித்த, எனக்கு துரோகம் செய்த, என்னை வஞ்சித்த எல்லா ஆண்களும் என்கிற ஒரு பார்வை அவரிடம் இருந்திருக்கிறது. உண்மையிலே அதனுடைய முதல் பகுதியில் ஒரு ஒப்பீட்டு பார்வையிலான ஒரு தன்மை எழுதியிருப்பார்கள். கேரள ஆண்கள் எப்படி இருக்கிறார்கள், கர்நாடக ஆண்கள் எப்படி இருக்கிறார்கள், தமிழ்நாடு ஆண்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று ஏறக்குறைய ஒரு 10 பக்கம் பக்கத்தில் அது வரும். நிச்சயமாக நாம் படிக்க வேண்டியது ஒரு பாலியல் தொழிலாளி தன்னுடைய பார்வையிலிருந்து இந்த ஆண் சமூகத்தை எப்படியெல்லாம் கட்டுடைப்பு செய்கிறார். உண்மையிலேயே நாம் நினைக்கிறோம் ஆண்கள் எல்லாம் வந்து ஏதோ முதல் நிலையிலும் பெண்கள் இரண்டாம் நிலையிலும், குறிப்பாக இந்த பாலியல் தொழில் எப்போதுமே அவங்க சொல்கிறாங்க, ஒரு ஆண் வந்து நின்னா அப்படின்னா அவன் காசு கொடுக்குறான் அப்படின்னா அவன் என்னை எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற சிந்தனையோடு தான் இருக்கிறாங்க. பெரும்பான்மை ஆண்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள் என்று அதில் பதிவு செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே சமூகம் வாசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான புத்தகங்களில் ஒரு புத்தகமாக நான் இதை பார்க்கிறேன். இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்ததற்கு பின்பு ஒரு மலையாள பேராசிரியர் ஒருவர், மிகவும் பிரபலமான ஒரு மலையாள பேராசிரியர் அவர்கள் வந்து ஒரு மொழிபெயர்ப்பிற்காக என்னை தொடர்பு கொண்டார்கள். நீங்கள் தான் வந்து எனது ஆண்களை மொழிபெயர்த்திருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்க சார் அப்படின்னு சொன்னேன். ഇത് എന്തിനാ ഈ ആവശ്യമില്ലാത്ത ബുക്കുകളൊക്കെ ഈ ട്രാൻസ്ലേറ്റ് ചെയ്യുന്നത്? അവളൊക്കെ പൈസ മേടിച്ചല്ലേ ഇത് അത് എഴുതുന്ന, പിന്നെ എന്തിനാ ഇത് ഈ ഇങ്ങനത്തെ ഒരു പുസ്തകം ട്രാൻസ്ലേറ്റ് ചെയ്ത് നിങ്ങൾക്ക് ഇരിക്കുന്ന ഇമേജ് കൂടി നിങ്ങൾ നഷ്ടപ്പെടുത്തുന്നത് എന്തിനാ? அந்த வார்த்தை தான், அந்த ஒரு சிந்தனை தான் இன்றைய சமூகத்தின் சிந்தனையும் கூட. இந்த கேரள சமூகத்தில் இந்த புத்தகம் வெளிவந்ததற்கு பின்பு கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டது. கடுமையானனா மிக கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டது. ஆனால் ஏராளமான அதாவது இந்தியா முழுக்க பேசப்படக்கூடிய ஒரு புத்தகமாக ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மாறிப்போனது. உண்மையிலேயே நாம் எப்போது விளிம்பில் இருக்கக்கூடிய மக்களை, எப்போது மையம் விளிம்பு என்ற இரண்டு நிலைகளில் இருக்க, மையத்தில் இருப்பவர்கள் மட்டும்தான் இந்த சமூகத்தில் இருப்பவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். விளிம்பில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்க்கையையும் நாம் சரியாக பதிவு செய்யும் போதுதான் இந்த சமூகம் எப்படி இருக்கிறது என்ற ஒரு நேர்மறையான, அதாவது நேர்மையான ஒரு வரலாற்றை நாம் எழுத முடியும். வரலாறுகள் நிச்சயமாக கட்டுடைக்கப்பட வேண்டும். விளிம்பில் இருக்கக்கூடிய மக்களின் வாழ்க்கைகளும் வரலாறாகப்பட வேண்டும். அப்போதுதான் இந்த சமூகம் இன்னும் நேரிய சீரிய சமூகமாக மாற முடியும். இந்த இடத்தில் இன்னொரு செய்தியும் பதிவு செய்ய விரும்புகிறேன். உண்மையிலேயே பல விருதுகளுக்காக நான் பெரும்பாலும் விருதுகளுக்கு அனுப்புவதே இல்லை என்னுடைய நூல்களை. ஒரு சில கட்டாயத்தின் பேரில் இந்த நூலை நான் ஒரு சில விருதுகளுக்காக அனுப்பிய போதெல்லாம் எனக்கு வந்த பதில்கள் என்பது, இந்த புத்தகம் எல்லாம் நீங்கள் அனுப்பாதீங்க, அடுத்தடுத்து அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்லை, ஆனால் இன்று எனக்கே தெரியல, எனக்கு மார்ச் 8ஆம் தேதி, அதாவது உலக பெண்கள் தினத்தில் அன்றுதான் சாகித்ய அகாடமி இப்படி ஒரு விருது இந்த நூலுக்கு அறிவித்திருக்கிறது என்ற ஒரு பெரும் செய்தி வந்து சேர்ந்தது. இந்த சமூகம் மாற்று சிந்தனையையும் அங்கீகரிக்கிறது. உண்மையிலே இந்த சாகித்ய அகாடமி இந்த விருது குழுவிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. உண்மையிலே அவர்களுடைய வேறுபட்ட சிந்தனை தான் இந்த விருதுக்கான நூலாக இதை தேர்வு செய்தது. அப்படியே எனக்கு முதல் பாராட்டை முகநூலில் பதிவு செய்தவர் தோழர் SK Ganga அவர்கள். கலை இலக்கிய பெருமன்றம் எப்போதும் மாற்று சிந்தனைகளையும் மாற்று செய்திகளையும் பதிவு செய்வதிலும் அடித்தட்டு மக்களினுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு அடுத்த நிலைக்கு எடுத்து செல்வதிலும் மிக முக்கிய முன்னுதாரணமாக இருக்கிறது என்பதை நான் இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏற்கனவே தோழர் விஜய் அவர்கள் சொன்னது போன்று ஒரு கடுமையான போராட்ட சூழலில் இருந்து முன்னிலைக்கு வந்து ஏதோ ஒன்றை சாதித்ததற்கு பின்பும் கூட இன்னும் நாம் சில இடங்களில் நிராகரிக்கப்படுகிறோம். அதற்கு காரணம் நம்ம முடிஞ்சு போன எந்த விஷயத்தையும் நாம் சரி செய்ய முடியாது. என்னுடைய பொருளாதார சூழலுக்கு என்னால் தொலைதூரத்தில் தான் கல்வி பயில முடியும் என்கிற ஒரு சூழல். ஆனால் இன்று வேலை வாய்ப்பிற்காக இந்த இத்தனை பெரிய சாகித்ய அகாடமி விருதிற்கு பிறகும் கூட பல கல்லூரிகளிலும் அரசு வேலைகளுக்கு விண்ணப்பிக்கும் போது நிராகரிப்பதற்கான முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது இந்த தொலைதூர கல்வி. இந்த சிந்தனைகளில் மாற்றம் வர வேண்டும். சமூகத்தின் அடித்தட்டு மக்களையும் சமூகத்தின் மையத்திற்கு கொண்டு வர வேண்டும். அதற்காக தொடர்ச்சியான தொடர் சிந்தனைகளோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற குமரி இந்த மண்ணினுடைய இந்த பெரும் மையத்திற்கு நான் என்னுடைய பெரும் நன்றியை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.